இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மே பதினேழு இயக்கத்தினுடைய அன்புக்குரிய தோழர் thirumurugan gandhi அவர்களுக்கும் மற்றும் அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் பணிவான வணக்கத்தை aathi tamilar katchiயின் சார்பிலே தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் என்பது இந்தியாவிலே இன்றைக்கு modi பாசிச ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மீனவர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது நீட்டாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏற்படுத்தக்கூடிய மசோதாவாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே மக்கள் விரோத போக்கை செயல்படுத்தி வரும் மத்திய பாஜக அரசை கண்டித்து இன்றைக்கு பிரதம மந்திரியை வெளியே போகின்ற முழக்கத்தை இன்றைக்கு போராடி வருகிறோம். தோழர்களே, அன்பு தோழர்களே, இந்த பாசிச ஆட்சியை விரைவிலே அம்பலப்படுத்தி இலங்கையிலே இன்றைக்கு மீனவர்கள் சுட்டு வீழ்த்தப்படுகிறார்கள். அந்த படுகொலையை மூடி மறைக்கின்ற வகையிலே இன்றைக்கு இந்தியத்தினுடைய பிரதம மந்திரி இலங்கைக்கு சென்று வாரி வழங்கி அங்க இருக்கிற நிதிகளை வழங்கி கொண்டிருக்கிறார். மீனவருடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற ஜனநாயகத்தினுடைய இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மோடியை வன்மையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே உறுதிமொழி செய்வோம் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.